இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய். உன்னை கவனிப்பதற்கு ஒருவருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னை ஆறுதல் படுத்துவதற்கும் உன் கண்ணீரை துடைப்பதற்கும் உன் அருகிலேயே ஒருவர் நிற்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன்னை ஆறுதல் படுத்துவார், உன் கண்ணீரை துடைப்பார். அவரை நோக்கி கூப்பிடு. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. உனக்கு மாம்சம் இருக்கிறது, உனக்கு ஆவி இருக்கிறது, உனக்கு ஆத்துமா இருக்கிறது. உன்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் உன்னை வேதனைப்படுத்துகிறார்கள். நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன் வேதனைகள் மாறுவதற்கு, உன் பிரச்சனைகள் தீருவதற்கு இப்போதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடு. அவர் உனக்காக, எனக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனையே கொடுத்தார். உன் கண்ணீரை துடைப்பதற்கு, உன்னை ஆறுதல் படுத்துவதற்கு, உன் பிரச்சனைகளை மாற்றுவதற்கு இயேசு உன் அருகிலேயே நிற்கிறார். அவரை நோக்கி கூப்பிடு. உன் வேதனைகள் மாறும், உன் கண்ணீர் துடைக்கப்படும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.